தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளனம், அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளனம். உயரட்டும், உயரட்டும், வானில் நம் கொடி உயரட்டும், பறக்கட்டும், பறக்கட்டும், பட்டொளி வீசி பறக்கட்டும், மலரட்டும், மலரட்டும், மக்கள் வாழ்வும் ஊழியர் வாழ்வும், மக்கள் வாழ்வும் ஊழியர் வாழ்வும். மலரட்டும், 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 மலரட்டும். தகரட்டும், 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 தகரட்டும். அடக்குமுறைகள் தகரட்டும், அடக்குமுறைகள் தகரட்டும். பெங்கால், பீகார், மராட்டியத்தில், பெங்கால், பீகார், மராட்டியத்தில், ஆந்திரம், கேரளம், மண்ணில் ஆந்திர கேரள தமிழ் மண்ணில் தேசம் காத்த போராட்டத்தில், தேசம் காத்த போராட்டத்தில், தொழிற்சங்க போராட்டத்தில், தொழிற்சங்க போராட்டத்தில், உரிமைக்கான போராட்டத்தில், உரிமைக்கான போராட்டத்தில், குண்டாந்தடிகள் தாக்கிய போதும், குண்டாந்தடிகள் தாக்கிய போதும், குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும், குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும், இயக்க கொடியை ஓட்டி பிடித்து எங்கள் வீர வணக்கம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். ஆழம் விருட்சமாய் வளர்ந்து நிற்கும், ஆழம் விருட்சமாய் வளர்ந்து நிற்கும், ஆழம் விருட்சமாய் வளர்ந்து நிற்கும், ஆழம் விருட்சமாய் வளர்ந்து நிற்கும். தமிழ்நாடு அரசு சங்கத்தில், தமிழ்நாடு அரசு சங்கத்தில், தமிழ்நாடு அரசு சங்கத்தில், தமிழ்நாடு அரசு சங்கத்தில், கரூர் மாவட்ட கட்டிடம், கரூர் மாவட்ட கட்டிடம், அரசு ஊழியர் சங்கத்தின், அரசு ஊழியர் சங்கத்தின் தொழிற்சங்க கட்டிடம், தொழிற்சங்க கட்டிடம் கம்பீரமாய் நிற்கிறவா, கம்பீரமாய் நிற்கிறவா. வெல்லட்டும், சிறக்கட்டும், வெல்லட்டும், சிறக்கட்டும். ஒற்றுமை. அரசு
இன்னும் கொஞ்சம் பின்னாடி.
மாப்பிள வாங்க மாப்பிள. ஆ, மாப்பிள உள்ள வாங்க, உள்ள வாங்க. ஓரமா போயிட்டு உள்ள வாங்க. உள்ள வந்து போங்க. உள்ள வந்து போனா எங்களுக்கு எப்படி?
வாங்க வாங்க வாங்க.
சுந்தரம், சுந்தரம், மாப்பிள்ளை கூட்டு போங்க.
நான் இங்கே போஸ் கொடுக்கணும். அண்ணா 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 இங்கே பாருங்க அண்ணா. அண்ணா இங்கே பாருண்ணா. கண்ணன் சார், கண்ணன் சார் இங்கே பாருங்க.
களப்பாட்டு reform position.
திறந்து வைத்து அப்படி.
மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நமது சங்கத்தின் முதல் மாடி அரங்கத்தை இப்போது
முத்துவேல் சார் இங்கிட்டு பாரு. சார் சார்
மகிழ்ச்சியோடு திறந்திருக்கிறார்கள். அதன் அதனைத் தொடர்ந்து குத்துவிளக்கு ஏற்றி அடுத்ததாக
லைட்டு போடுங்க.
அடுத்ததாக மாநில துணைத் தலைவர் தோழர் அம்சராஜ் அவர்கள்,
ஆ, அப்படியே அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்.
முன்னாள் பொதுச் செயலாளர் தோழர் செல்வம் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி வைப்பார்கள்.
சார் கல இங்கே இங்கே பாருண்ணா.
தோழர்
சார் கலெக்டரை மறைக்காதீங்க அண்ணா, கலெக்டரை மறைக்காதீங்க.
சார், சார்
மாநில துணைத் தலைவர் அன்புத்தோழர் செல்வராணி அவர்களும் குத்துவிளக்கு ஏற்றி வைப்பார்கள்.
அண்ணா இங்கிட்டு பாருண்ணா.
தலைமைச் செயலக ஊழியர் சங்கத்தின் தலைவர் அன்புத்தோழர் வெங்கடேசன் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி வைப்பார்கள்.
அண்ணா இங்கே பாருண்ணா.
தோழர் அப்படியே பாருங்க.
இது இங்க வாங்க, இது இருக்கு.
ஆ.
சார் கொஞ்சம் தள்ளிங்க தோழர், இவங்க சார் சார் ப்ரொஃபஸர் வந்திருக்காங்க. வாங்க, இப்படியே வாங்க வாங்க.
சார் அப்படியே ஒரு கை பிடிங்க. ஆ. அன்பு தோழர் பிடிங்க. அன்பு தோழர் அப்படியே பிடிங்க. முருகையன் தோழர் ஒரு நிமிஷம் பிடிங்க. சங்கத்துக்காக உழைக்கிற முன்னோடிகள் தான் சங்கம்.
வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் மாநில தலைவர் தோழர் முருகையன் அவர்கள்.
கேள்வி தோழர் கொஞ்சம் வாங்க. நீங்க எல்லாம் இல்லாம நாங்க பே கமிஷனே வாங்கல. வாங்க வாசிங்க தோழர், நீங்களும் கேள்வி தோழர் பிடிங்க பிடிங்க.
சார், நம்ம
அன்பு பிடிங்க.
மெடிக்கல் காலேஜ்
செவன்த் பே கமிஷனுக்கு காரணமான கதாநாயகன்.
ஓகே.
படத்தில் போல.
பின்னாடி.
அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளனத்தின் தலைவராக இருந்த மரியாதைக்குரிய தோழர் ஆர் முத்துசுந்தரம் அவருடைய படத்தை
ஓகே தம்பி.
முன்னாள் பொதுச் செயலாளர் ஆவணா செல்வம் அவர்கள் தற்போது திறந்து வைப்பார்கள்.
அண்ணா இங்கிட்டு வேணாம் அண்ணா.
தற்பொழுது
பூ போடுங்க, பூ போடுங்க.
மாநில தலைவர் பாஸ்கரன் அவர்களும், மாநில பொருளாளர் டேனியல் ஜெய்சிங் அவர்களும், மாநில பொதுச் செயலாளர் சோமசுந்தரம் அவர்களும் தற்பொழுது இந்த அரங்கத்தை தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்திற்கு கொண்டு வருவதற்கு பாடுபட்ட மரியாதைக்குரிய மூத்த தோழர்
முத்துமாரி
அக்ஷயா டெக்ஸின் சங்கத்தினுடைய மாநில பணிபுரிந்த தோழர் விஜயராகவன் அவருடைய படத்தை
அக்கா அங்கிட்டு போக்கா, அக்கா அக்கா அங்கிட்டு போக்கா.
அங்கிட்டு அங்கிட்டு போங்க.
மாநில தலைவர் அன்பு தோழர் பாஸ்கரன், மாநில பொதுச் செயலாளர் சோமசுந்தரம், மாநில பொருளாளர் தோழர் டேனியல் ஜெய்சிங் மூவரும் இணைந்து தற்பொழுது உற்சாகத்தோடு தோழருக்கு தோழருடைய படத்தை விஜயராகவன் அவர்கள் தற்போது திறந்து வைத்தார்கள்.
சார் கொஞ்சம் சார் நீங்க என்ன கை எடுத்துங்க சார். சார் பிடிங்க சார். அண்ணா அண்ணா நீங்க என்ன கை எடுங்க. ஓகே, பூ போடுங்க.
சார், ரெண்டாயிரத்தி மூணு ஸ்ட்ரைக்ல ஃபர்ஸ்ட் டிஸ்மிஸ் ஆன தோழர், சங்கத்துக்காக கடைசி வரைக்கும் போராடிய தோழர், கரூரின் முன்னோடி, எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி, மருத்துவத்துறையின் மிகப்பெரிய ஆளுமை என்பதை
மாநில நிர்வாகிகள்
தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாநில தலைவர், மாநில பொதுச் செயலாளர், மாநில பொருளாளர் உள்ளிட்ட மாநில நிர்வாகிகளை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். பொறுப்பு மாநில நிர்வாகி, மாநில துணைத் தலைவர் அன்பு தோழர் அம்சராஜ் அவர்களையும், நம்முடைய கரூர் இந்த கட்டிடத்தை வடிவமைத்து மிக வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
சார் அப்படியே எங்க பாருங்க சார். சார் அப்படியே ரெடி ரெடி.
எல்லாம் சேர்ந்து எல்லாம் சேர்ந்துக்கலாம் சேர்ந்துக்கலாம் சேர்ந்து வாங்க சார்.
சேர்ந்து சார். சார் சேர்ந்து வாங்க, சேர்ந்து வாங்க சார். சார் கொஞ்சம் முன்னாடி வாங்க sir. Ready ready.
Sir smile smile.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க
அருணா.
மரியாதைக்குரிய மாநில துணைத் தலைவர் பொறுப்பு மாவட்ட மாநில நிர்வாகி அன்பு தோழர் அம்சராஜ் அவர்களை நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார்.
அன்பான தோழர்களே, தலைமை
சார். சேர்ந்து வாங்க சார். சேர்ந்து சேர்ந்துங்க சார். அப்படியே எங்க பாருங்க sir. Sir ready ready ready.
அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்.
சார் அப்படியே எங்க பாருங்க sir. Sir ready ready. Okay sir.
தலைமைச் செயலக ஊழியர் சங்கத்தின் தலைவர் மரியாதை
சார் எங்க பாருங்க சார். Sir ready.
வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின்
சார் எங்க பாருங்க சார். எங்க பாருங்க. ஓகே
தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாநில பொருளாளர் அன்பு தோழர் டேனியல் தேசிங் அவர்களுக்கு
சார் எங்க பாருங்க
பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. மாவட்ட பொருளாளர் அன்பு தோழர் எல் பாலசுப்ரமணியம் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
சார். அப்படியே எங்க பாருங்க, எங்க பாருங்க சார். எப்படிங்க சார்? முன்னாடி முன்னாடி வாங்க சார். எங்க பாருங்க
மாவட்ட துணைத் தலைவர் முருகேசன் அவர்கள் அடுத்ததாக.
sir. Sir ready ready
தலைவர் அருமை தோழர் சேரன் ராஜேந்திரன் அவர்களையும், செயலாளர் தோழர் குணசேகரன் அவர்கள் குணசேகரன் அவர்களையும், பொருளாளர் தங்கராசு அவர்களையும் அன்புடன் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
ready ready ready.
அன்பு சொந்தங்களே, அனைவருக்கும் முதற்கண் காலை நேர வணக்கம். இந்த அருமையான நிகழ்விலே
வரலாற்றிலேயே மிகப்பெரிய அளப்பரிய போராளியாக திகழ்ந்த சுகுமார் சென் அவர்களுடைய நினைவை போற்றும் விதத்தில்தான் இந்த நாளை நம்முடைய கட்டிட திறப்பு சங்க நிர்வாகிகளையும் சங்க போராளிகளையும் இந்த இடத்தில் நினைவு கூற கடமைப்பட்டுள்ள தோழர்களே, இந்த காலம் செய்து கொண்டிருக்கும் நம்முடைய அருமை தோழர் மாநில துணைத் தலைவர் மாநில துணை பொதுச் செயலாளர் தோழர் வாசுகி அவர்களுக்கும் மற்றும் அனைத்து மாநில நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுடைய அன்றாட பணிகளை திறமையாக மேற்கொள்வதற்கு தனியார் மையத்திலிருந்து காத்துக் கொண்டு வரும் அருமை தோழர் எம் பி முருகையன் அவர்களையும் இந்த கட்டிடத்தை உடனடியாக பார்த்த அடுத்த நிமிடம் நமக்கு மாறுதலாகி சென்றாலும் நான் உங்களுடன் என்றும் இருப்பேன் என்று எங்களுக்கு ஆக்கம் ஊக்கம் அளித்துக் கொண்டிருக்கும் நம்முடைய தோழர் கூட்டுறவு பதிவாளர் அருமை தோழர் கந்தராஜா உள்ளிட்ட பிரகாஷ் உள்ளிட்ட அனைத்து கூட்டுறவு சங்கத்தினுடைய அனைத்து தோழர்களுக்கும் மற்றும் நம்முடைய கல்வித்துறையை சேர்ந்த தோழர்களுக்கும் அனைத்து டாக்டர்களும் இந்த கட்டிடத்துக்கு மிகப்பெரிய உதவி. நமக்கும் அவர்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லைனாலும் கண்ணன் தோழர் ஒரு போன்ல சொன்னாலே உடனடியாக அமௌண்டை அமைத்து இந்த கட்டடத்திற்கு பேருதவியாக இருந்த அனைத்து மருத்துவத்துறையை சேர்ந்த அனைத்து பிரிவுகளுடைய மருத்துவத்துறை கூட்டமைப்புடைய அனைத்து தோழர்களுக்கும் நமக்கு இந்த விழாவில் முதலாளாக கலந்து கொண்டு இறுதி வரை முக்கிய காரணங்களால் வர முடியாத சூழ்நிலையில் இருந்த நம்முடைய முன்னாள் அமைச்சர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அனைத்து தோழர்களுக்கும் இந்த இடத்தில் மனதாராகவும் வீரம் செறிந்த ஒரு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கொடுத்தாகிறேன் தோழர்களே. கொடைவள்ளல் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் வருடம் இதே அருகில் உள்ள பழைய பஸ் நிலையத்தில் ஒரு நாடகம் நடத்தி அந்த நாடகத்திற்கு கிடைத்த முழு பொன்முடியும் அப்படியாகவே அவருக்கும் அரசுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை தோழர்களே. அந்த அடிப்படையில் இருந்தாலும் அதுதான் அவர் கொடைவள்ளல் என்கிற அந்த பெயரை பெற்றுள்ளார். அதனாலதான் அவர் அந்த வந்த வசூல் அனைத்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்திலேயே ஏழாயிரத்தி இருநூறு ரூபாய் என்றால் இன்று அதனுடைய மதிப்பு என்ன என்று நினைத்து பாருங்கள். அந்த அடிப்படையில் அந்த கொடைவள்ளல் அளித்த அந்த பண முடிப்பில் தான் இன்று இன்னைக்கு பல கோடி ரூபாய் பெருமானம் உள்ள இந்த இடம் தோழர்களே. அதனால்தான் அவரை நினைவூறும் வகையில் இந்த இல்லத்திற்கு என் எஸ் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் இல்லம் என்றே நாங்கள் பெயர் வைத்து அவரை என்றும் நினைவில் வைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில் இருக்கிறோம் தோழர்களே. அதற்கு மிகப்பெரிய ஒரு நினைவு கூற வேண்டிய கடமை உள்ளது தோழர்களே. அதே சமயத்தில் நமக்கு முழு ஆதரவாக இருந்த தோழர் முருகேசன் அவர்களை நினைவில் வைக்க வேண்டும் என்பதையும் இந்த இடத்தில் பதிவு செய்து கொண்டு இந்த கட்டிடத்தில் டிஎன்பிஎஸ்சி குரூப் போர் குரூப் டூக்கு இலவசமாக பயிற்சி
நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த கட்டிடத்தை திறந்து வைத்து அதே போல படத்திறப்பையும் செய்து வைத்து குத்துவிளக்கேற்றி சிறப்பித்திருக்கக்கூடிய நம்முடைய மதிப்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்களை வருக வருக என.
தனி மரம்ங்கிறது தோப்பாகாது. அப்புறம் பழைய வரலாறுல நம்ம கதை படிக்கும்போது ஸ்கூலில் இப்போ கதையெல்லாம் இல்லை, மாரல் ஸ்டோரியில் ஐந்து மாடுகளும் ஒரு சிங்கமும் கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் பிரிஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு, இந்த ஒரு சமூகத்துக்கு பாதிப்பு, உங்களால் கிடைக்கக்கூடிய பயன்களால் இல்லாமல் போய் பொதுமக்களுக்கும் பாதிப்பு. அதனால் நீங்கள் எப்பயும் ஒற்றுமையுடன் இருந்து நமது முக்கியமான கோரிக்கைகளை வென்றெடுக்க எனது சார்பாக இதயம் கனிந்த ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த சங்கம் இன்னும் மேன்மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பினை அவர் நல்கிய அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர்களே, யாரும் கலைந்து செல்ல வேண்டாம். ஒரு சிறப்பான ஒரு உரையை நிகழ்த்தி எங்களுக்கெல்லாம் உற்சாகத்தை அளித்திருக்கக்கூடிய கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாநில மையத்தின் சார்பிலும் கரூர் என்னுடைய கரூர் மாவட்டத்தின் பொறுப்பு மாவட்ட நிர்வாகி உற்சாகத்தை அளித்திருக்கிறார் தோழர் முபாரக் அலி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். அரசு ஊழியர் சங்க வரலாற்றிலே இவர்கள் இருவரும் இணைந்து பயணிப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த நிகழ்விற்கு முறையாக தலைமையேற்று தருமாறு மாவட்ட தலைவர் அன்பு தோழர் எம் எஸ் அன்பழகன் அவர்களை அழைக்கிறேன்.
காலை வணக்கம். சார் சொன்ன மாதிரி நான் ரொம்பலாம் ஈடுபாடாக செய்யலை. பட் அதில் ரொம்ப இதாக சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்படியெல்லாம் அது கிடையாது. பட் ஆக்சுவலாக இங்கே நான் வந்து இங்கே பிடபிள்யூ நாலு வருஷம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
கொடுத்ததே ஊழியர் ஒரு செயற்பொறியாளர் சார் தான். எப்படி பாதுகாப்பாக இங்க வேலை செய்யணும், பக்கத்துல இருக்கிறதெல்லாம் இருக்கிற இருக்கிற இபி லைன் இருக்கு, பக்கத்துல அட்ஜசன்ட் பில்டிங் இருக்கு, பத்தடி வரைக்கும் கீழே போக வேண்டியது.
அப்படியே அப்படியே இருங்க. சார் கொஞ்சம் நவுந்து சார். சார் ப்ளீஸ். அப்படியே இங்க பாருங்க, அப்படியே இருங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஓகே.
உதவிய செயற்பொறியாளர் செயற்பொறியாளர் திருமதி ரம்யா அவர்களுக்கு நம்முடைய தோழர் மாவட்ட மாவட்ட இணைச் செயலாளர் சங்கர் தோழர் அவர்கள் கௌரவிப்பார்.
சார் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஓகே.
சார் சார் இங்கே பாருங்க சார். சார் அப்படியே அண்ணா சார் கொஞ்சம் தள்ளி. ஓகே, அப்படியே அப்படியே இருங்க.
நடைபெற்று வருகின்ற அரசு ஊழியர் சங்க கட்டிட திறப்பு விழாவினுடைய கூட்டத் தலைவர்.
இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்தின் சார்பாகவும் ஓய்வூதியர் சங்கத்தின் சார்பாகவும் புரட்சிகரமான வ- வணக்கங்களை வாழ்த்துக்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். அரசாங்கம் இன்னைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணது, அதை எதிர்த்த போராட்டத்தை இந்த அரங்கத்துல இங்க துவக்கியிருக்கோம் இன்னைக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பெருமையோட நினைவு கொள்றோம்.
இங்கே பாருங்க.
அடுத்தபடியாக.
ஆ ஓகே, அப்படியே இருங்க.
வர்ண பகவானுக்கு முதல்ல நன்றி சொல்கிறேன்னா நான் மட்டும்தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அடுத்த சனிக்கிழமை எங்கள் கூட்டம் இந்த அரங்கத்தில் நடக்க இருக்கு. ஒரு முன்னோட்டத்தை நாங்கள் பார்த்துட்டோம்.
ஒரு இதோ இருக்குன்னா நேரடியா அதுல தொடர்பு இல்லாம நிறைய மறைமுகமா நிறைய பேரோட உழைப்பு இருக்கும். ஸோ அவங்க எல்லாம் எல்லாருக்கும் முதற்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த மாதிரி ஒரு ஒரு முன்னெடுப்பை எடுக்கிறது வந்து பாத்தீங்கன்னா
நான் கீழே கீழே இருங்க. அப்படியே அப்படியே அப்படியே. ஆ புக்கு கொடுண்ணா. சார் அப்படியே இருங்க, இங்கே பாருங்க. ஓகே
எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய கட்டிடம் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் கரூர் மாவட்ட நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
சார் அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க. ஓகே சார், இங்கே பாருங்க. அண்ணா
இதுல வந்து கட்டியிருக்கிறாங்க. இது பல பரிணாமங்களை கடந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து பல கட்டங்களை வந்து தாண்டி தாண்டி அவர் வந்து எல்லாரும் நல்லா வாழணும்னு, ஒரு எளிய அடித்தட்டு மக்கள் நல்லா வாழணும்ன்ற அந்த கோட்பாடோடு இந்த கட்டடத்தை வந்து வழங்கியிருக்கார். அதை வந்து அந்த நோக்கத்தை வந்து உயர்த்தி பிடிக்கக்கூடிய வகையில தான் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் இன்னைக்கு வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து அந்த மகிழ்ச்சி அளிச்சது. நம்மளை விட வந்து அவரு ஒரு அரசு துறையில அரசு துறை இருந்தால் எப்படி அது மக்களுக்கு நன்மை பயக்கும்.
தமிழகத்தினுடைய அரசு ஊழியர் வரலாற்றில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் மே ஆறாம் தேதி மதுரையில் தொடங்கப்பட்ட பொழுதுதான்.
ஓகே.
அப்படியா, ஒரே நிமிஷம்.
அரசு சங்கத்தின் மேலாண் நிர்வாகிகள், அருமை தோழர்கள்.
அது உட்காந்து எடுத்தோம்னா
தொடர்ந்து நாங்கள் ரத்த தானம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், தொடர்ந்து பண்ணுவோம். Thank you. நன்றி நன்றி.
சார் அப்படியே இங்க பாருங்க. இங்க சார் இங்க பாருங்க. ரெடி ரெடி.
ஓகேண்ணா.
அர்ப்பணிக்கும் உணர்வுடன் நீங்கள் இந்த கட்டடத்துக்காக என்ன வேணாலும் நீங்கள் செய்யுங்க அப்படிங்கிற ஒரு ஆக்கமான ஒத்துழைப்பு கொடுத்த தோழருக்கு.
அப்படியே அப்படியே. வெயிட் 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 அப்படியே இருங்க. இங்க பாருங்க. அப்படியே இருங்க.
செல்வரனேக்கா.
சார் இங்க பாருங்க. அண்ணா இங்க பாருங்க.
நன்றி சார்.
சார் அப்படியே இங்க பாருங்க. சார் அப்படியே ரெடி. ஓகே. அப்படியே அப்படியே இங்க பாருங்க. சார் இங்க பாருங்க.
தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் நிறைந்த பணியை கரூர் மாவட்ட மையம், மாவட்ட நிர்வாகிகள், முன்னணி தோழர்கள் அனைவரும் இணைந்து அந்த பணியை நிறைவு செய்திருக்கீங்க. இன்றைக்கு எல்லா மாவட்டத்திற்கும் ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய செயலாக இது பார்க்கப்படுதுன்னா ஒரு மிகப்பெரிய பணி. இவ்வளவு பெரிய கட்டிடத்தை ஒரு மாவட்டத்துல செய்து முடிப்பது என்பது ஒரு சவால் நிறைந்த பணியாக இருந்து அதை செய்து நேர்த்தியாக செய்து முடித்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் மாநில மையத்தின் சார்பாக பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் அப்படியே இங்க பாருங்க. நான் அப்படியே இருங்க அண்ணா. மேடம் இங்க பாருங்க. அப்படியே அப்படியே கையில கொடுங்க. அப்படியே இங்க பாருங்க மேடம்.
சார் அப்படியே இங்க பாருங்க. சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க. இங்க பாருங்க. ஓகே. அப்படியே இருங்க.